வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ADANI POWER. சப்செக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய வேல்யூவேஷனை பார்க்கும்போது return on capital employed, return on equity ரெண்டுமே நல்லா ஹையாக இருக்கு. அதே மாதிரி ஹை ரேட் ஆஃப் லிக்விடிட்டி பொசிஷனும் மெயின்டைன் பண்ணுறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்னு சொல்லலாம், கொஞ்சம் டாலரன்ஸ். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவங்க வந்து Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால annualised tentative profit and loss account பண்ணியிருக்கிறாங்க, போஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதை நம்ம பார்க்கும்போது இவங்களுடைய ரெவென்யூ வந்து கிட்டத்தட்ட ஒரு 6000 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மாத்திரம் கிட்டத்தட்ட ஒரு 3000 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு 8000 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போயிருக்கு. இபிஎஸ் உடைய லெவல் 33.55 அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இந்த இபிஎஸ் உடைய அனாலிசிஸை நம்ம எக்ஸல் ஃபார்மேட்ல பார்த்துக்கலாம். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்னு பார்க்கும்போது இவங்களுக்கு Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி Q to Q net ப்ராஃபிட்னு பார்த்தோம்னா ஒரு 400 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் பார்த்தோம்னா 1 ரூபா 10 பைசா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. இவங்களோட இதில் எஃப்ஐஐஸ் தன்னோட ஹோல்டிங்கை 0.02% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. டிஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 0.04% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்கிற தகவலையும் நம்மளால பார்க்க முடியுது. இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது book value 146, fair price 331, current price 529, fair price current ப்ரைஸோட ratio 1.59. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அட்வான்டேஜில் இருக்குன்னு தான் நம்ம வந்து கருதுறோம். அதே சமயத்தில் பி அண்ட் பிபியும் வந்து அஃபோர்டபிலிட்டியில் இருக்கிறதுனால அதுவும் நமக்கு அட்வான்டேஜாக இருக்கு. இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னாக்க, மார்ச் 2024ல இவனுடைய இபிஎஸ் வந்து 54ன்னு இருக்கு. மார்ச் 2025ல இவனுடைய இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 33 இருக்கு. கிட்டத்தட்ட 21 ரூபா இப்போ குறைஞ்சிருக்கு. அதனால இப்போ இபிஎஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஆனுவலைஸ்டா பார்க்கும்போது டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள வந்திருக்கு. இப்போ நமக்கு வந்து குவார்டர்லியில என்ன என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். இபிஎஸ் ஓட டிடிஎம் 33.55, அதோட ஆவரேஜ்னு பார்க்கும்போது 8.39. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கு ஆவரேஜ் இபிஎஸ் ஓட எஸ்டிமேஷன்.
இப்போ இந்த எஸ்டிமேஷனுங்கிறது எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கம்மியாக இருக்கிறதுனால, எக்ஸிட் ஆக போகிறது 10.14, அதை காட்டிலும் கம்மியாக இருக்கிறதுனால இது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னோம்னாக்க கரெக்ஷன் லீடு எடுக்கணும். அதே சமயத்துல இந்த சைடு வந்து Q4 காட்டிலும் Q4 வந்து 6.84ன்னு எடுத்திருக்கிறாங்க. அதை காட்டிலும் இந்த ஆவரேஜ் கொஞ்சம் கூட இருக்கிறதுனால இது வந்து கீழே கரெக்டிவ் ட்ரெண்டை லீடு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு இது வந்து பார்த்தோம்னா எய்தர் வந்து கன்சாலிடேஷனோ இல்லாட்டி சைடு வேஸ்லயோ இது மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சப்சிக்வெண்ட்டாக ஆக்சுவல் ரிசல்ட் இங்கே வந்து இந்த எஸ்டிமேஷனை கூட நெருங்காம அதுக்கு கீழே புவரா கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க இதுக்கு சப்சிக்வெண்ட்டாக இது கரெக்ஷன் லீடு எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதனால இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாக்க Q4 காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கு, அதனால சைடு வேஸ் போவாங்க. மேலே உடைச்சு போகிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மியா இருக்குங்கிறது காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்க எக்ஸிட் ஆக போகிறது 10.14, அதை காட்டிலும் இவங்க கம்மியா கொடுத்துருக்குறாங்க. இது ஆவரேஜ் கம்மியா இருக்கிறதுனால மேலே உடைச்சு போறதுக்கான வாய்ப்பு இருக்காது. அதனால ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் கொஞ்சம் சைடு வேஸ்லயோ இல்லாட்டி வந்து ஒரு கன்சாலிடேஷன்லயோ இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ஆக்சுவலாக என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறதை நம்ம பார்ப்போம். இப்போ இருக்கக்கூடிய இந்த இபிஎஸோட டிடிஎம் அதோடைய ஆவரேஜ் நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இது வந்து நார்மல் ட்ரெண்டாக இருந்ததுன்னா, நார்மல் ட்ரேடிங்ல புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 471ல இருந்து 663. இப்போ அவன் வந்து கிட்டத்தட்ட 529ங்கிற இந்த நிலையில இருக்கிறான். 553 வரும்போது மிட் பாயிண்ட். ஸோ இப்போ இவன் என்ன பண்ணலாம்னாக்க 553 அந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு 529 553ங்கிற லெவல்லையே இவன் வந்து கன்சாலிடேட் ஆகிட்டே இருக்கலாம். ஆக்சுவல் ரிசல்ட்டு நமக்கு வந்து எக்ஸிட் ஆகிறத காட்டிலும் ஒட்டி, அதான பெரிய அமௌண்ட் 10.14ன்னு இருக்கு, அதை தாண்டி இவன் இல்லாட்டி அதை ஒட்டியோ கொடுத்தான்னா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நான் இங்க சார்ட்ல எடுத்திருக்கிறது S1ல இருந்து R2 வரைக்கும் நம்ம எடுத்திருக்கிறோம். S1 406ல இருந்து 420, பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் ரேஞ்சு 494ல இருந்து 510, பிரேக் பாயிண்ட் 594ல இருந்து 612, பிரேக் பாயிண்டோடைய டாப் ரேஞ்சு 706ல இருந்து 727, R1 832ல இருந்து 855, R2 972ல இருந்து 997. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், இவன் வந்து S1க்கு கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் வந்துட்டு டபக்குன்னு அவன் மேலே ஏறி பிபிக்கும் பிபி பாட்டம் சைடுக்குமே இவன் ஷண்டிங் அடிச்சுக்கிட்டே இருக்கிறான். இப்போ நமக்கு வந்து ஆவரேஜும் வந்து எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கம்மியாக இருக்கிறதுனால இதை பிரேக் பண்ணாம இதுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான். அதே சமயத்தில் Q4 காட்டிலும் ஆவரேஜ் கூட இருக்கிறதுனால நம்ம வந்து என்ன யூகிக்கலாம்னாக்க பிரேக் பாயிண்ட்டுக்கும் பிபி பாட்டமுக்கும் இவன் ஷண்டிங் அடிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, கன்சாலிடேட் ஆகிறதுக்கான வாய்ப்போ இல்லாட்டி சைட் வேஸ் போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆக்சுவல் ரிசல்ட் எக்ஸிட் ஆகக்கூடிய அந்த 10.14 ஒட்டியோ இல்லை அதை பிரேக் பண்ணியோ வரும்போது இவன் பிரேக் பண்ணா அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த பிரேக் பாயிண்ட் ஜோனை வந்து கடக்கும்போது R1 R2க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை.
அதே சமயத்தில் இவனுடைய ஆக்சுவல் பெர்ஃபார்மன்சஸ் பார்த்தோம்னா, நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் பெர்ஃபார்மன்சஸ் ஆவரேஜ் எஸ்டிமேஷனும் எடுக்காம அதுக்கும் கீழே Q4 ஒட்டி இவன் எடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இது வந்து S1 வரைக்கும் வந்து திருப்பி சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிட்டோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.